Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பக்கம் ரிஷி சண்முகத்துக்கிட்ட இந்நேரம் உங்க ஆளுங்க போயிட்டு இளமதியை தூக்கி இருப்பாங்களா, தூக்கிக்கிட்டு வரும்போது அப்படியே நான் ஹீரோ மாதிரி போயிட்டு இளமதியை காப்பாத்துவேன், அதுக்கப்புறம் இளமதியே தன்னோட காதலை வந்து என்கிட்ட சொல்லுவா, அதுக்கப்புறம் இளமதியை நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு அளந்து விட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல ரிஷி. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிற சண்முகம், ஏன் சார் தலையை சுத்தி மூக்க தொடுறீங்க, நீங்க தான் ஒரு நல்ல பதவியில இருக்கீங்க, நல்ல குடும்பமாவும் இருக்கு, பணமும் இருக்கு, நேரா போய் இளமதி வீட்டுல பொண்ணை கேட்டாவே கொடுத்துருவாங்க, அதுக்கு எதுக்கு இவ்வளோ டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏய் அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, அந்த இளமதியை என்கிட்ட வந்து காதலை சொல்லி என்னைய கல்யாணம் பண்ணிக்கிங்க அப்படின்னு கதறணும், அதுக்கப்புறம் தான் அவ கழுத்துல தாலியை கட்டுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதை வச்சு பார்க்கும் பொழுது இளமதி காதலை சொல்லுவாங்க, ஆனா நம்ம ரிஷி கிட்ட இல்ல பரமங்கிட்ட தான் அப்படின்னு நல்ல தெள்ள தெளிவா தெரியுது. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இங்க நம்ம பரம குடிபோதையில இருக்காப்புல இல்லையா, இப்ப இங்க சண்முகத்தோட ஆட்கள்லாம் வராங்க அப்படின்னு நம்ம இளமதியும் இளமதியோட அப்பாவும் போய் பரமங்கிட்ட சொல்ல, நீ போய் என் தலையில ஒரு குடம் தண்ணியை ஊத்து, எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்றாப்புல. அதே மாதிரி பரமனோட தலையில தண்ணியை ஊத்திடுறாங்க. எலுமிச்சை பழத்தை கொடுத்த உடனே வாயில போட்டு கடிச்சுக்கிறாப்புல. ஸோ வீட்டில இருந்து திருநீர் எடுத்துட்டு வந்து பட்டையை போட்டு விட சொல்றாப்புல. பட்டையை போட்டுட்டு அப்படியே போதையில உட்காந்துருக்கிற மாதிரியே உட்காந்துருக்கிறாங்க. உடனே சண்முகத்தோட ஆட்களும் போய் அப்படியே மெதுவா கொஞ்சம் பயந்துகிட்டே தான் போறாங்க. போன உடனே எட்டி விட்டாரு போற ஒரு உத குப்பர் அடிச்சு தொப்புன்னு விழுவுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஒரே ஃபைட் சீன் தான். சும்மா ஃபைட் சீன்ல அவ்வப்போது நம்ம பரம போய் இளமதி மேலே விழுவுறது, இப்படியே ஒரு ரொமான்ஸ்டிக் காட்சி, ஒரு சண்டை காட்சிகள் மாதிரி ஏற்கனவே இதுமாரி நிறைய பார்த்துருப்போம் இல்லைங்களா படத்துல. ஸோ நம்ம சண்முகத்தோட ஆட்களெல்லாம் அடிச்சு சும்மா தெறிக்க விட்டுட்டாப்புல நம்ம பரம. ஃபைட் சீனும் கொஞ்சம் காமெடியாவே போணுச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சண்முகமும் ரிஷியும் இந்நேரம் இளமதியை தூக்கியிருப்பாங்க, வந்துகிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம சண்முகத்தோட ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அடிபட்டு தொப்பு தொப்புன்னு விழுவுறாங்க. இந்த பிளானும் சொதப்பிடுச்சா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ரிஷி ஏமாந்து போயிடுறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, இங்க பரமனை தான் காமிக்கிறாங்க. பரம அங்க சண்டை நடந்ததுனால அங்க என்னெல்லாம் நடந்திருக்கு, மிளகாயிலேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செதறி கிடக்குது. காலையில இளமதியோட அம்மா ஏந்திரிச்சதுன்னா பிரச்சனை இருக்குமே அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு இருக்கும் பொழுது இந்த பக்கம் இந்த லீலாவதியோட பொண்ணு துண்டை எடுத்துக்கிட்டு வந்து பரமனுக்கு கொடுது அப்படியே வலிஞ்சிக்கிட்டே. ஸோ இதை நம்ம இளமதி பார்க்குறாங்க. இவ என்ன துண்டெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாளே அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.